Welcome to Uma Uma சமையல். நான் இப்போது Pathradas பண்ண போகிறேன். அப்படின்னா இந்த இந்த கரண்டியால் ஒரு ஒரு கரண்டி துவரம்பருப்பு, ஒரு கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு கரண்டி அரி பச்சரிசி, அப்புறம் ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஆறு காஞ்ச மிளகா வத்தல், பெருங்காயம், உப்பு, இதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். இதை வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சு நைஸாக அரைக்கணும் மிக்சியில். உப்பு, புளி, பெருங்காயம் எல்லாம் போட்டு இப்போ அரைக்க போகிறேன். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு குறையாமல் ஊறணும். எவ்வளோ நேரம் ஊறினாலும் பரவாயில்ல, டூ ஹவர்ஸ் குறையாமல் ஊறணும். இந்த ஆறு மிளகா வத்தலை மிக்சியில் போடுறேன். இதுக்கு தேவையான உப்பு. இந்த புளி நல்லா ஊற வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி, பெருங்காயம், இந்த ஊறின பருப்பை போடுறேன். இப்போ மிக்சியில் போட்டிருக்கேன், எல்லாத்தையும் அரைக்கிறேன். இந்த அளவுக்கு நைஸ் நை இருந்தால் போதும். கொஞ்சம் அடைய விட கொஞ்சம் நைஸாக இருக்கணும். கொஞ்சம் குறை குறை, ரொம்ப வெண்ணையாக வேண்டாம், இந்த மாரி இருந்தால் போதும். இதோ தெரியுதா? கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் போதும். இப்போ இந்த அரைச்ச பருப்பை சேம்பு இலை, அதாவது சேப்பங்கிழங்கு இருக்குல்ல, அதோட இலை பெருசு பெருசாக இருக்கும், அதில் தடவணும். ஒன்றுமே இல்லை, ஒன்று தடவும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். தடவி வே வேட்டில் வேக வைக்கணும். இப்போ சேம்பு இலை இல்லாததுனால நான் ஒரு சேப்பங்கிழங்கு நட்டு வச்சேன் வீடியோக்காக. அது நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ நான் போய் கட் பண்ணிட்டு வரேன், பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்க, இதான் சேம்ப சேப்பங்கிழங்கு இலை, சேம்பு இலை என்பா. இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். இதை இப்படி கட் பண்ணிக்கணும், கொஞ்சமாக காம்பு இருக்கிற மாதிரி. இந்த அடி தண்டு இந்த இதெல்லாம் கூட சாம்பார் குழம்புலெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். இந்தமாரி இலைய கவுத்து போடணும். கவுத்து போட்டு இதை நல்லா தடவணும். இந்தமாரி ஃப்ளாட்டாக தட்டி வச்சுக்கோங்க. இப்போ இது மாவை மூணு சேம்பு இலையில தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த இலையில காம்பு இந்த சைடு வச்சுருக்கேன், அடுத்த இலை காம்பு அந்த சைடு வைப்பேன். இப்போ இதை இந்த சைடு காம்பு இப்போ சைடில் இப்படி மடிச்சுக்கணும். அதேமாரி இந்த சைடுலேயும் இப்படி மடிச்சுக்கணும்.
இதை ஆவியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். தண்ணி வச்சுருக்கேன் பேனில். தண்ணி கொதிக்கிறது. இப்போ மூடி வைக்கிறேன் ஒரு பதினஞ்சு நிமிஷம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்திருக்கும். பா காமிக்கிறேன். நல்லா ஹார்டாகிடுது கல் மாதிரி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் இது ஆறட்டும். அதுக்கப்புறம் பார்க்க சொல்கிறேன். இப்போ நல்லா ரூம் டெம்பரேச்சர் நல்லா ஆறிடுச்சு பாருங்க. இப்போ கட் பண்ணலாம். இதை கட் பண்ணி ஒரு சம்பளத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கும். எப்போ வேணுமோ நமக்கு தாளித்து தேங்காய் எண்ணெயில் கடுகு போட்டு தா கடுகு பெருங்காயம் போட்டு தாளித்து சாப்பிட வேண்டியதுதான். இந்த பாருங்க இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலும் இப்படி இப்படி போட்டுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் விட்றேன். எடுத்து இப்போ கடுகு போடுறேன். இப்போ பெருங்காயம் போடுறேன். ஒரு பத்து நிமிஷம் பரட்டினா நல்லா ரோஸ்ட் ஆகிடும். நல்லா ரோஸ்ட் ஆகிடுது பாருங்க. ரெண்டு சைடுமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இந்த அளவு ஆனால் போதும். கட் பண்ணி வச்சு வே வேக வச்சு கட் பண்ணி வச்சதை நிறைய இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருந்தா ரெண்டு நாள் கழிச்சு உங்களுக்கு எப்போல்லாம் வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம். இதே பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். Pathradas ரெடி. இது வந்து கேரளா ஃபேமஸ் டிஷ். இது இது டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சைட் டிஷ் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்து கூட தொட்டுக்கலாம். இதை பாருங்க, நல்லா முறுமுறுன்னு இருக்குது கைக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் தெரிவிங்க எனக்கு.